வடக்கு கிழக்கு மீனவ சமூகத்தை உள்ளடக்கி சர்வதேச மீனவ தினம் நேற்றிரவு கடல் கடந்த தீவுகளில் ஒன்றான நயினாதீவில் உள்ள பொது மண்டபத்தில் மன்னார் சமூக பொருளாதார அபிவிருத்திக்கான அமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. வடக்கு கிழக்கு சார்ந்து 7 மாவட்டங்களை உள்ளடக்கிய சுமார் 150 மீனவ பிரதிநிதிகளை நயினாதீவு மீனவ சங்க பிரதிநிதிகள் வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து மீனவ பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலும் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் எமது கடல் வளத்தை பாதுகாப்போம், எதிர்கால சந்ததியினருக்கு எடுத்து செல்வோம் என்ற தொனிப்பொருளில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அம்பாறை மாவட்ட கடற்தொழில் சம்மேளன தலைவரும் கல்முனை கரையோர மாவட்ட கூட்டுறவு சமாசங்களின் தலைவர் MGM பவுர்டினும் கருத்து தெரிவித்தனர்.
தலைவராகவும் இருக்கிறேன். சர்வதேச கடற்தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் மாவட்டம் நயினாதீவு பிரதேசத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட உலக மீனவர் தினத்தையொட்டிய இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் இங்கே நடைபெற்ற நிகழ்வானது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இளைய மீனவ சமுதாயத்தை ஊக்கப்படுத்தி எதிர்கால சந்ததிக்கு கடல் வளத்தை பாதுகாத்து அந்த மக்களிடம் கையளிக்க வேண்டிய பொறுப்பு இப்போது இருக்கின்ற கடல் வளம் சார்ந்த சமூகம் எல்லோருக்கும் இருக்கின்ற காரணத்தினால் அதனை முன்னிட்டு இந்த நிகழ்வை இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மீனவ கூட்டுறவு சங்கங்கள் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.